Muthuselvam weatherman YouTube channel இருக்கிற அனைவருக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கம். ஜூன் மாதம் 21ஆம் தேதி இன்றைக்கான விரிவான காலை வானிலை அறிக்கையாக சரியாக காலை 5 மணி அளவில் இந்த அறிக்கை என்பது பதிவு செய்யப்படுகிறது. கடந்த 24 மணி நேரத்தில் தமிழகத்தில் அதிகபட்சமாக சென்னை பெருநகர மாநகர பகுதி தலா 3 சென்டிமீட்டரும், சென்னையில் தலா 4 இடங்களுக்கு மேலே குறிப்பிட்ட பகுதிகளில் 3 சென்டிமீட்டருக்கு மேலே மழை பதிவாகிறது. இந்த நிலையில் இது தற்போதைய சென்னையோடைய மழை அளவுகள். சென்னைக்கு மட்டும்தான் தற்போது 5 மணி என்கின்ற அளவில் சென்னைக்கு மட்டும்தான் அளவுகள் வந்திருக்கிறது. பிற்பகல் அல்லது ஈவினிங் டயத்துக்கு மேலே முழுவதுமான மழை அளவுகளை நான் தெளிவாக விரிவாக அப்டேட் பண்ணுறேன். தற்போதைக்கான வானிலை அறிவிப்பு: தமிழகத்திற்கான தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்து கொண்டிருக்கிறது. 23ஆம் தேதி முதல் மிக தீவிரமடையும் என எதிர்பார்க்கிறோம். இன்றைய தேதிப்படி தமிழ்நாட்டில் வெப்பச்சலனத்தின் காரணமாக புதுக்கோட்டை, சிவகங்கை மற்றும் திருச்சி, மதுரை உள்ளிட்ட மாவட்டங்களிலும், செங்கல்பட்டு மற்றும் காஞ்சிபுரம், சென்னை உள்ளிட்ட மாவட்டங்களிலும், புதுச்சேரி முதல் கடலூர், மயிலாடுதுறை உள்ளிட்ட பகுதிகளிலும் ஒரு சில இடங்களில் இடியுடன் கூடிய மழையும், கள்ளக்குறிச்சி அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும், ஈரோடு மற்றும் சேலம், கரூர், தருமபுரி, ஒசூர், மயிலாடுதுறை உள்ளிட்ட மாவட்டங்களிலும், அரியலூர், பெரம்பலூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலும், திருச்சி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் இன்றைய தினம் பரவலாக இடியுடன் கூடிய மழை பெய்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, திண்டுக்கல் மற்றும் கன்னியாகுமரி, தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்களில் அநேக இடங்களிலும் இன்றைய தினம் மழை எதிர்பார்க்கலாம். 23ஆம் தேதி முதல் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமுதல் மிக கனமழையும், அதே தேதிகளில் ஒரு சில இடங்களில் அதிதீவிர கனமழையும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதில் முதற்கட்டமாக 23 மற்றும் 24, 25 இந்த 3 தினங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, திண்டுக்கல், திருப்பூர் மற்றும் திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்களில் அநேக இடங்களிலும் கனமுதல் மிக கனமழையும், ஒரு சில இடங்களில் அதிதீவிர கனமழைக்கான எச்சரிக்கையும் கொடுக்கப்படுகிறது. இது குறிப்பாக 23, 24, 25 மலையோர கிராமங்கள், மலையை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகள், வெஸ்டர்ன் காட்ஸஸ் பகுதிகளில், கேரளா மாநிலத்துக்கு உட்பட்ட பகுதிகளில் நல்ல மழைப்பொழிவுகள் நம்ம எதிர்பார்க்கலாம். பொதுவாக தென்மேற்கு பருவமழை எங்கெல்லாம் பொழியுமோ அந்த பகுதிகள் இருக்கும். குறிப்பாக இதில் சிறப்பம்சம் என்னென்னா, இந்த மழையில் பொறுத்தவரையில் கோயம்புத்தூர் உள்ளிட்ட பகுதிகளிலும், பொள்ளாச்சி, வால்பாறை உள்ளிட்ட பகுதிகளில் கூடுதலாக மழை கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதை நான் கிட்டத்தட்ட கடந்த ஒரு வாரமாக சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த மாவட்டங்களில் கூடுதலாக மழை கிடைக்கும். இதே போன்று தமிழகம் மற்றும் புதுவையில் இந்த வெப்பசலனத்தின் காரணமாக பெய்து வரக்கூடிய மழைப்பொழிவு நம்ம நேற்றைய தினம் அறிவிக்கப்பட்டது போலவே எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் இந்த மாத இறுதி 30ஆம் தேதி வரையிலும் தமிழ்நாட்டின் அநேக இடங்களிலும் தொடரும். குறிப்பாக இப்போது அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய புதுக்கோட்டை, சிவகங்கை மாவட்டம் தொடங்கி சென்னை, திருவள்ளூர் வரை இருக்கக்கூடிய கடலோர பகுதிகள் மற்றும் தெற்கு மற்றும் கிழக்கு உள் தமிழக மாவட்ட பகுதிகளில் பரவலாக இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் தொடரும். தற்போது பெய்து வரக்கூடிய மழைப்பொழிவுகள் நேற்றைய தினம் அதற்கு முந்தைய தினம் பெய்த இடங்களில் மீண்டும் மழை பெய்வதற்கான வாய்ப்பு இருக்குது. பெய்யாத இடங்களிலும் அடுத்து வரக்கூடிய தினங்களில் மழைக்கான வாய்ப்பு இருக்கிறது.
23, 24, 25 தேதிகளில் தென் தமிழகத்தின் அநேக இடங்களில் விட்டு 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 மழைப்பொழிவுகளும் தொடர்ந்து மழைப்பொழிவுகளும் மேற்கு மாவட்டங்களையும் தாண்டி தென் மாவட்டங்கள் முழுவதுமே நல்ல ஒரு சிறப்பான சாரலுடன் கூடிய மிதமான மழை பெய்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மேற்கு மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டிருக்கக்கூடிய கிராமங்கள் மற்றும் நகர்ப்புற பகுதிகளில் ஒரு சில இடங்களில் கன முதல் மிக கனமழை என்கின்ற அளவில் மழைப்பொழிவுகள் இருக்கும். பகல் நேர வெப்பநிலை உயர்வின் காரணமாக 23, 24 தேதிகளில் இடியுடன் கூடிய வாய்ப்புகள் அதிகமாக அன்றைய தினத்தில் இருக்கிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள்.